பாதுகாக்க வந்த சின்னம்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை.
இந்த நிகழ்ச்சி முடிச்சுட்டு அப்படியே திரும்பிக்க வேண்டியதுதான், நேரம் கிடையாது. வெளிச்சம் டிவி திரும்பிக்கணும். எல்லாருமே திரும்பி திரும்பி நிறுத்திங்க வண்டியை. டைம் இல்ல, டைம் இல்ல ராசா. இது ஒரு சென்டர் தான். இதோட திருப்பிக்க வேண்டியதுதான். இந்த ஒரு சென்டர் தான். எல்லாம் திருப்பிங்க, வண்டி திருப்பிங்க. வாணாம் தம்பி, சொல்றது கேள் தம்பி. இதுவே 2.5 மணி நேரம் ஆயிடுச்சு. நீ பேசுவா.
அங்க இருக்கவங்க எல்லாம் இங்க வாங்க. அங்கே இருப்பவர்கள் இங்கே வர வேண்டும். அண்ணனின் ஆணை, அண்ணனின் ஆணை. அங்க இருக்கிறவங்க இங்க வாங்க. பானை சின்னத்துக்கு வாக்கள் கேட்டு வந்திருக்கிறார் அண்ணா, வாங்க இங்க. அங்கே நிழலில் இருக்கிற சகோதரர்கள் இங்கே வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகளின் நிர்வாகிகள் சால்வை அணிவிக்கிறார்கள். தம்பி தம்பி டைம் இல்லை தம்பி, கொஞ்சம் புரிஞ்சுங்க தம்பி. தம்பி கொஞ்சம் புரிஞ்சுங்க, நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அடுத்த முறை வரும்போது, அடுத்த ரவுண்ட் வரும்போது அங்க பாத்துக்கலாம், விடுங்க. அடுத்த முறை வரோம், கண்டிப்பா வரோம். இன்னும் ஒரு நாள் இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் தாசாப்பேட்டை வரை போனோம். கொஞ்சம் கேளுங்க, கொஞ்சம் கேளுங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா. அண்ணன் அவர்கள் இப்பொழுது எழுச்சி உரையாற்றுவார்.
சகோதரர்களே, தாய்மார்களே, திமுக உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த ஊராட்சி மற்றும் கிளை பொறுப்பாளர்களே, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் பேரியக்கம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுச்சி மிகுந்த இந்த வரவேற்பை நல்கிய உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தேர்தலில் போட்டியிடும் போதெல்லாம் மனமுவந்து ஆதரவு வழங்கி நான் போட்டியிடுகிற சின்னங்களுக்கு வாக்களித்து எனக்கு ஒரு அரசியல் அங்கீகாரத்தை வழங்கிய உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். மீண்டும் இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளராக பானை சின்னத்திலே போட்டியிடுகிறேன். உங்கள் ஆதரவை கேட்டு உங்கள் வாசலுக்கு வந்திருக்கிறேன்.
காட்டுமன்னார்குடி சட்டமன்ற தொகுதியிலே நான் எம்எல்ஏ தேர்தலில் போட்டியிட்ட போது வெறும் 87 வாக்குகள் வித்தியாசத்திலே தோல்வியை தழுவ நேர்ந்தது. 10,000 ஓட்டு வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருக்க வேண்டிய தொகுதி அது. கடைசி நேரத்திலே காசு பணம் கொடுத்து நம்முடைய ஓட்டை கலைக்க பார்க்கிறார்கள், சிதறடிக்க பார்க்கிறார்கள். அதற்கு இந்த முறை ஒருபோதும் நீங்கள் இடம் கொடுத்து விடக் கூடாது. ஊழல் செய்து கொள்ளையடித்த பணத்தை கோடி கோடியாய் கொண்டு வந்து கொட்டி இறைக்கிறார்கள். காசு பணம் கொடுப்பார்கள். வேண்டாம் என்று சொல்ல வேண்டாம், வாங்கி பத்திரமாக பானையிலே போட்டு வையுங்கள். ஏப்ரல் 18ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் மறக்காமல் பானை சின்னத்திற்கு ஓட்டு போடுங்கள். இதுதான் நமக்கு பாதுகாப்பு. நம்முடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்க வேண்டுமானால் நம்மை எல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டுமானால் மோடி ஆட்சி அதிகாரத்திலிருந்து விரட்டப்பட வேண்டும். அதுதான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் முயற்சியும் கூட. மோடியை விரட்ட, ராகுலை பிரதமராக்க, திமுக தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த சிதம்பரம் தொகுதியில் பானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள், பானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் கேந்திர கிளை மக்களின் சின்னம், ஏழை எளிய மக்களின் சின்னம், ஜனநாயகத்தின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், புரட்சியாளர் அம்பேத்கரின் ஆசி பெற்ற சின்னம்.
பானை ஊராட்சி பிரதிநிதி வெங்கடபெருமாள் அவர்கள். திருப்பிங்கப்பா டிரைவர், திருப்பிங்க, திருப்பிங்க, வண்டியை திருப்பிங்க. கொஞ்சம் வழிவிடுங்க, கொஞ்சம் வழிவிடுங்க.
நன்றி, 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 நன்றி.
டைம் இல்ல ராசா. அடுத்த முறை, அடுத்த முறை கண்டிப்பா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. அடுத்த முறை கண்டிப்பா தம்பி, அடுத்த முறை தம்பி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க தம்பி. இல்ல தம்பி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. இன்னும் 2.5 மணி நேரம் லேட்டா போறோம்.
தம்பி, நாங்க பொது இடத்துல பேசிட்டோம்.
எல்லாருக்கும் மயக்கம் வந்துடும் அதுக்குள்ள. அப்புறம் சாப்பாடு
இன்னும் நன்றி சொல்ல வரேன், நன்றி சொல்ல வருவேன் நான். பொறுத்துங்க, பொறுத்துங்க, தயவுசெய்து வந்துட்டு நீங்க என்ன நீங்களே மடியில கட்டிக்கிட்டா போதுமா?
ஊருக்கு, எல்லா ஊருக்கும் நம்ம ஊர் தான், எல்லா இடத்துக்கும் நம்ம வரோம்.
மற்ற சமூகத்தை மக்களையும் போய் பார்க்கணும்ல. யோசிச்சு பாருங்க, முஸ்லீம்களை போய் பார்க்கணும், கிறிஸ்தவர்களை போய் பார்க்கணும், மற்ற எல்லா சமுதாய மக்களையும் போய் பார்க்கணும்ல. வரும்போதெல்லாம் நீங்களே என்ன வளைச்சு வளைச்சு பிடிச்சுக்கிறீங்க. பொது இடத்துக்கு வந்தாச்சு, சந்திச்சாச்சு. உங்களுடைய வரவேற்புக்கு நன்றி, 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 நன்றி. தம்பிகள் பொறுத்தருள வேண்டும், பொறுத்தருள வேண்டும்.
நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், அண்ணன் தொல் திருமாவின் சின்னம், தளபதியின் சின்னம், வைகோவின் சின்னம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டின் சின்னம், இந்திய கம்யூனிஸ்டின் சின்னம், அண்ணன் வேல்முருகன் அவர்களின் சின்னம், வெற்றியின் சின்னம், பானை பானை பானை.